தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக டெபாசிட் இழக்கும் 10 தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். அதிமுக டெபாசிட் இழக்கும் 10 தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். 2024ஆம் ஆண்டு இந்திய பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடைபெற்று முடிந்துவிட்டது. 7 கட்ட தேர்தலில் 7வது கட்ட தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இந்த சூழ்நிலையில் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. அந்தந்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய வாக்கு முகவர்களுக்கான கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளன. அதிமுகவில் கடைசி வாக்கு எண்ணி முடிக்கும் வரை அதிமுக முகவர்கள் வாக்கு மையத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் இடத்தில் இருக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அதிமுக 10 தொகுதிகளில் டெபாசிட் இழக்கும் என்று ஒரு சில கருத்து கணிப்புகள் தெரிவித்திருப்பது அதிமுகவினருக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. கன்னியாகுமரி தொகுதியில் வழக்கமாக ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுதே கன்னியாகுமரி தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்தது. ஆகவே இந்த முறை கன்னியாகுமரி தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. தேனி தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. அங்கு அதிமுகவின் முன்னாள் முகங்கள் தங்க தமிழ்ச்செல்வன் உதயசூரியனில் போட்டியிடுகிறார். அடுத்ததாக டிடிவி தினகரன் அமமுகவில் போட்டியிடுகிறார். ஆகவே அங்கு அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. அதே போன்று ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அங்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார், அதிமுக வாக்குகளை பிரிக்கிறார். ஆகவே அந்த தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக மத்திய சென்னை தொகுதியில் தயாநிதி மாறன் போட்டியிடுகிறார். அங்கு அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக வடசென்னையில் கலாநிதி வீராசாமி போட்டியிடுகிறார். அந்த தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த 5 தொகுதிகளில் அதிமுக உறுதியாக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக தர்மபுரி தொகுதி, அங்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்கும் கடுமையான போட்டி ஏற்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அன்புமணி அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். எனவே அங்கு அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் இயக்குனர் தங்கர் பச்சானுக்கும் கடுமையான போட்டி ஏற்பட்டுள்ளது. அந்த தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. ஆக இந்த மேற்சொன்ன 7 தொகுதிகளில், அதாவது கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, தருமபுரி, விழுப்புரம், அடுத்ததாக மத்திய சென்னை, வட சென்னை ஆகிய இந்த 7 தொகுதிகளில் போக மீதி 3 தொகுதிகள் டெல்டா மாவட்டங்கள் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆகவே 10 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழப்பது உறுதி என்று கூறப்படுகிறது. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. இது என்னதான் கருத்து கணிப்புகள் கருத்து திணிப்புகளாகவே உள்ளன. வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறும் பொழுது அதிமுக எத்தனை தொகுதிகளில் டெபாசிட் இழக்கிறது, எத்தனை தொகுதிகளில் டெபாசிட் வாங்குகிறது, எத்தனை தொகுதியில் இரண்டாம் இடம் பெறுகிறது, எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது என்பது தெரிந்துவிடும். அதுவரை சற்று பொறுத்திருந்து நாம் பார்ப்போம்.